ஹமாஸ் ராக்கெட் படைப்பிரிவு தலைவர் கொலை, இஸ்ரேல் அறிவிப்பு. டெல் அவிவ் மீது கொத்து கொத்தாக ராக்கெட் வீசி ஹமாஸ் பதிலடி. ஹமாஸின் ராக்கெட் படைப்பிரிவு தலைவர் ஹசன் அல் அப்துல்லா என்பவரை வான்வழி தாக்குதல் நடத்தி கொன்றதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் உளவு நிறுவனமான சின்பெட் அளித்த தகவலின்படி ஹசன் அல் அப்துல்லாவின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து குண்டு வீசியதாகவும் இதில் அவர் மட்டுமின்றி ஹமாஸ் அமைப்பின் பல உறுப்பினர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இது தொடர்பான வீடியோ ஒன்றையும் இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் ஹமாஸ் திடீரென அதிக எண்ணிக்கையிலான ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் ஐந்தாவது பெரிய நகரமான பேட்டா டிக்காவா மீது ஹமாஸ் ராக்கெட்டுகளை வீசி தாக்கியதில் ஒரு வீடு தீப்பற்றி எரிந்த வீடியோ வெளியாகியுள்ளது. எனினும் இந்த தாக்குதலில் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என முதற்கட்டமாக தெரிவித்துள்ளது. இதேபோல் தலைநகர் டெல் அவிவின் ஹோலோன், ரிஷோன் லெசியோன் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகள் மீதும் ராக்கெட்டுகள் வீசப்பட்டுள்ளன. அந்த ராக்கெட்டுகளை அயன்டோம் தடுத்தபோது ஏற்பட்ட வெடிப்பு சத்தம் கேட்டதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இங்கும் காயமோ உயிரிழப்போ ஏற்படவில்லை என இஸ்ரேல் கூறியுள்ளது. ஹமாஸ் வீசும் ராக்கெட்டுகள் பெரும்பாலும் தடுத்து வீழ்த்தப்பட்டாலும் அது இஸ்ரேலியர்களிடையே மன ரீதியிலான கடும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அபாய எச்சரிக்கை ஒலி அடிக்கடி எழுப்பப்படுவதும் மக்கள் பாதாள அறைகளுக்கு செல்வதும் வழக்கமாகியுள்ளது. இதனால் எல்லை பகுதிகளை ஒட்டிய சுமார் 100 குடியிருப்புகளைச் சேர்ந்த 2 லட்சம் பேர் பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். உள்நாட்டு அகதிகளாக வெளியேறி உள்ளவர்களை பராமரிப்பது இஸ்ரேலுக்கு புதிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. வீடுகளில் இருந்து வெளியேறியவர்கள் குறைந்தது ஒரு வருடத்திற்கு தங்களது வீடுகளுக்கு திரும்ப முடியாது என்றும் அதற்கேற்றவாறு தங்கள் திட்டமிடுதல்களை வைத்துக் கொள்ளுமாறு இஸ்ரேல் அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.